ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். குருவின் திருவடி தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். Maars Media நேயர்கள் மட்டுமல்லாமல் நமது சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. சில பேர் வந்து ஜாதகமே இல்லை அப்படின்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth அனுப்பினா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக எந்த கிரகங்களும் நகரலை. பூமி தன்னைத்தானே சுழலும் போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். படித்த பாமரர்கள், படிக்காத பாமரர்கள், யாராக இருந்தாலுமே தெரியும். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் கிரகங்களோட சுழற்சியை, ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோங்கிறதுனால அதை வச்சு நம்ம பார்க்குறோம், அதை வச்சு நம்ம கணிக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது காலபுருஷ சக்கர தத்துவத்தின்படி நாலாம் இடமாக கடகராசிக்கு வரப்போறார். நாலாம் இடம் அப்படின்னாலே சுகஸ்தானம். கடகம் தாயார், தாயார் வழி வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை, அது எல்லாத்துக்கும், பூமி எல்லாத்துக்கும் இந்த நாலாம் இடம் தான் காரணம். முக்கியமாக தாயாரோட ஸ்தானம் அந்த இடம். தாயாரோட இடத்துக்கு தந்தையார் வரப்போகிறார். ஏன்னா இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், தந்தைக்காரகன், அவர் வரப்போகிறார். சாதாரணமே ஆடி ஆவணி ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்கள். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துல சூரிய பகவான், அடுத்தது சூரிய பகவானோட இடத்துலையே சூரிய பகவான், இந்த மாதிரி சூரிய பகவானோட சஞ்சாரம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். த்ரீ டேஸ் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சாரம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு தெளிவான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும். தெளிவு இப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் குழப்பங்கள் இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மீறி மாறி அற்புதமான ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரோட மனசுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடகம் நாலாம் இடம் ஆடி மாதம் அப்படிங்கும்போது அது என்ன விசேஷம் அப்படின்னா தக்ஷாயணம் ஆரம்பிச்சிடுறது. மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாதம் ஆரம்பம் தக்ஷணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னா என்னென்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது. இது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த கடகராசியில் முப்பத்தி ஓரு நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஜீவனாதிபதி. ஜீவனாதிபதி அப்படின்னாலே என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்கள் எப்போவுமே ஜீவனாதிபதியை அப்படியே கைக்குள்ளே போட்டுக்கணும். புரியுதா? இப்போ ஒன்றும் இல்லை, வீட்டில் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க. அப்போ இந்த கணவன் என்ன பண்ணுவார்? அவருக்குண்டான சில ஒரு கடமைகளை வீட்டுக்குள்ளே என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பார். அதாவது தன் மனைவி சமையலுக்கு போகிறாங்கன்னா கொஞ்சம் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுப்பார். ஏன் அப்படின்னா அந்த அம்மாவும் சம்பாதிச்சு கொடுக்குறது. கரெக்டாக உங்களோட பொருளாதாரத்தில் அவங்களும் வந்து பங்கெடுத்துக்கிறாங்க உங்களோட கஷ்டங்களில். இப்போ நீங்கள் தான் அந்த வீட்டுக்கு இப்போ ஒரு ஒரு வீட்டுக்கு வந்து ஐம்பதாயிரரூவா செலவாகுது அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் செலவு நீங்கள் தான் பண்ணணும். ஆனால் அவங்களும் போய் வேலைக்கு போய் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா உங்களோட செலவுகளில் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கிறாங்க, உங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டங்கள் குறையும். ஆக இந்த ஜீவனம் உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஆக அவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செய்கிறீங்களே, அதே மாதிரி இந்த ஜீவனாதிபதியை கைக்குள்ளே போட்டுக்கணும். என்ன பண்ணணும்? கைக்குள்ளே சூரிய வழிபாடு, சிவன் கோயில் போங்கோ, நவக்கிரகங்கள் உள்ளே போயிட்டு சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்கோ, சிகப்பு துணி தானம் கொடுங்கோ ஞாயிற்றுக்கிழமை. இதுதான் பெரிய விஷயம். ஜீவனம் உங்களுக்கு விருத்தி அடையும். இந்த ஜீவனாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா அஷ்டம ராசியில் இருந்தார், எட்டாம் இடம். சூப்பராக உங்களுக்கு டென்ஷன் கொடுத்துருந்தார். ஏகப்பட்ட டென்ஷன், சுபகாரியத்தில் டென்ஷன், உடல் ஆரோக்கியத்தில் டென். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா குரு சூப்பராக உட்காந்துட்டு இருக்கார். அதுவும் உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். நீங்கள் ஏதோ ஒரு யோசனையில் இருக்கீங்க, குழப்பத்தில். அதனாலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டுடுத்தோன்னு நினைக்கிறீங்க. ஆனால் உடல் ஆரோக்கியம் அப்படியே தான் இருக்குது. எல்லாம் அந்தந்த இடத்துல அது அது அப்படியே வேலை செஞ்சுட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் தான் புரிஞ்சிக்கல, புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இந்த அஷ்டமராசியில் இருந்த சூரிய பகவான் இப்பொழுது பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஒன்பதாம் இடம் அபாரா பரவாயில்லை. அதாவது ஏழு எட்டுக்கு ஒம்பது பரவாயில்லைங்கிற மாதிரி. புரியுதா? ஏதோ ஒன்று ஆக இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் மூத்த உடன்பிறப்புகளின் மூலம் சில நன்மைகளை கொடுப்பார். உங்களோட அண்ணா, அக்கா இந்த மாதிரி இருக்கிறவங்க மூலமாக ஒரு சில நன்மைகள். பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் வரத்துக்கு உங்களுக்கு காலதாமதம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே வாய்தாலேருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பக்கம் நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக ஒரு உயர்வு கேட்டுன்னு இருக்கீங்க, கிடைக்கல. அந்த உயர்வுல இப்போ கிடைக்கும். இடமாற்றமும் கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த பங்குச்சந்தையில் இருக்கிறவா மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஈடுபடுறது நல்லது. அந்த ட்ரேடிங் சொல்லுவாங்களே, அதில் கொஞ்சம். அதேமாதிரி ரியல் எஸ்டேட் பரவாயில்லை, ஓரளவுக்கு அந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு ஓரளவுக்கு அப்படியே முன்னேற்றம் இருக்கும், பிரச்சனை இல்லை. ஏன்னா என்னதான் ஜீவனாதிபதி அப்படின்னாலும் அவர் உங்களோட லக்னத்துலேருந்து எங்கே இருக்கார், என்ன ஏது அதெல்லாம் பார்க்கணும். நீச்சமாக இருந்தாருன்னா ஜீவனாதிபதி நீச்சம் அப்படின்னா உச்சம் அப்படின்னாலும் கூட யார் இருக்கா, அவரை என்ன பார்க்குறாங்க, அதெல்லாம் நிறைய இது இருக்குது. இருந்தாலும் உத்தியோகம் எல்லாருக்கும் மஸ்ட்டுங்க. ஏதாவது ஒரு உத்தியோகம் பார்த்தானே ஆகணும், ஜீவனம் வேணுமனோ. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஐந்து குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார் இந்த சூரிய பகவான். மூணு நாள் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் இப்போ கிடைக்கும். அதே நீங்கள் எடுக்கிற காரியங்கள் இப்போ ரொம்ப அற்புதமாக இருக்கும். வருமானம் ஓரளவுக்கு வரும். அதேமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். இந்த கோவில் திருவிழாக்கள் அதிலெல்லாம் கலந்துக்கிற ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று நாலு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் பூச நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ, பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்கோ. மற்றபடி முயற்சிகளை விடவே விடாதீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதேமாதிரி இந்த நேரத்தில் உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். சரியா? இந்த நேரத்தில் பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். என்ன இதெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கணும். மற்றபடி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற நிலைமையில இருக்கும். தொழில் விருத்தி அடையும். லாபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். அடுத்தபடியாக இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சாதகமாக இருக்கும். அதாவது முயற்சிகள் பேசப்படும் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி விடாமுயற்சி வெற்றியை தரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விடாமுயற்சி இப்போ உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசில் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். மற்றபடி சில பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு நல்ல வீடு அமையும். இல்லை சில பேர் வந்து இல்லை வேணாங்க, வாடகை வீட்டிலே எவ்வளோ நாள் தான் இருக்கிறது, ஒரு புது வீடு நம்ம எப்படியாவது வாங்கிடலாம், ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்கிட்டோம்னா நல்லது, சிங்கிள் பெட்ரூமாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சில பேர் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுக்கு உண்டான ஒரு பணம் எல்லாமே இருக்குது. பட் சரியான இடத்துல சரியான ஒரு திக்கில் உங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா அந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ இந்த நேரத்தில் இந்த புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஜீவனாதிபதி ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், ஒரு வழியை காமிப்பார். இப்போ எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு இது அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு காலம். அரசாங்கத்துறையில் இருக்கிறவாளுக்கு நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஒரு உயர்வு, இந்த இடமாற்றம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இந்த அரசியல்வாதிகள், விருச்சிக ராசியில் நிறைய பேர் இருக்காங்க அரசியல்வாதிகள், அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் இந்த நாளில் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த முப்பத்தோரு நாள் சிவாலயம் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில், பழமையான சிவன் கோயில் அப்படின்னா ரொம்ப விசேஷம். இந்த பழமையான சிவன் கோயிலில் போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரி, முடியல, ஏன்னா அதுக்காக லீவை போட்டு லீவை போட்டு நம்ம போயிட்டு வர முடியாது. ஏன்னா உத்தியோகம் புருஷ லட்சணம். என்ன இப்போ எல்லாருக்கும் புருஷனுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் ஸ்திரீ லட்சணமும் அதுதான். அதனால் இப்போ எல்லாருக்குமே வந்து உத்தியோகம் சர்வ லட்சணம். அப்போ நீங்கள் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவில், சிவன் கோயில் பக்கத்தில் இருக்கிறது போயிட்டு போயிட்டு சிவன், அம்பாள் எல்லாரையும் முதல்ல பிள்ளையார் எல்லாம் அசிட்டிஸ் அப்படியே அந்த பிரகாரத்தை சுற்றிட்டு கடைசியில் நவகிரகத்துக்கு வாங்கோ. நவகிரகத்தில் சூரிய பகவான் இருப்பார். சூரிய பகவான் சிகப்பு ட்ரெஸ்ஸு ரொம்ப விசேஷம். சிகப்பு துணி வாங்கி அங்கே வச்சுருங்கோ. தானம் கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா கோவிலில் வச்சுருங்க. அவள் எடுத்துப்பா. கோவிலில் இருக்கிற குருக்கள் இல்லைன்னா யாராவது எடுத்துப்பாங்க, இல்லை குருக்கள்கிட்ட கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. கொண்டு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்கள் இதெல்லாம் சொல்லிவிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த சிகப்பு துணியை அவர்கிட்ட கொடுத்துருங்க. சரியா? முடிஞ்சால் கோதுமை, சிகப்பு துணியோட கொஞ்சம் கோதுமை வச்சு, இல்லையா சிகப்பு துணி வைங்க போகிறோம், அதான் மெயின். சரியா? இந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு இந்த நவக்கிரகத்தில் அது சிவன் கோயிலுக்கு தான் போகணுமா அப்படின்னா ஆம், சிவன் கோயிலில் இருக்கிற நவக்கிரகங்கள் ரொம்ப விசேஷம். சரியா? எல்லா கோயிலையும் இப்போ இருக்குது. ஆனால் சிவன் கோயிலில் போயிட்டு நீங்கள் எல்லாரையும் வழிபாடு பண்ணிவிட்டு அந்த இதில் நவக்கிரகத்தில் இருக்கிற சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரையில் இந்த சிகப்பு வஸ்திரம் கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. இந்த ஜீவனாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு நாட்களும் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.